அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்க போகிறதுங்க. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறதா, என்ன மாதிரியான பலன்கள் அனுகூல நிலைகள் அவர்களுக்கு உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் மிகுந்த ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கௌரவம் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் விரைவிலேயே நிறைவேறும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். வருமானம் அதிகரித்து காணப்படலாம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடித்து விடுவீங்க. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டாக பெரும் செல்வம் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழப்போகிறது. பணம் சம்பாதிக்கிறது தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட செய்யுங்க. எந்த அளவுக்கு பணவரவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு செலவுகளும் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. வீண் விரயங்கள் செய்யறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் தேடி வரலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமையை வெளிப்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாக பெறும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் நிதி நிலைமை அதிகரித்தும் காணப்படலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். உடல் நலனில் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே அமையப்பெறப்போகிறது. எந்த ஒரு முடிவையும் திறம்பட எடுத்து முடிப்பீங்க. அரசு பணிக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதில் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த அளவிற்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலமாக அதில் நல்ல பலனை பெற முடியும். எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றியை தரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக சிறப்புக்குரிய காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. வரவை மிஞ்சிய செலவு ஒரு சில நேரங்களில் ஏற்படலாம். அதே சமயம் ஒரு சிலருக்கு அதிக அளவில் மன அழுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் மாத பிற்பகுதியில் உண்டாக பெறும். தொழிலில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. மாத பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதனால் சரியாக திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அப்பொழுதுதான் வருமானம் சிறப்பாகவே இருக்கும். என்னதான் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படிங்கிறதுனால வீண் விரயங்கள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து முடிந்த அளவிற்கு விட்டு கொடுத்து செல்வது மனஸ்தாபத்தை குறைக்கும். உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் எதிர்பார்த்த அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படாது. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் வெற்றிகரமானதாக அமையப்பெறும். எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி, சந்தோஷம், முயற்சி, வளர்ச்சி போன்றவை உங்களுக்கு அதிக அளவில் தென்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் பல விதத்தில் நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. உறுதியான மனநிலை உங்களுக்கு உண்டாக பெறலாம். தொழிலையும் வியாபாரத்திலையும் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற லாபத்தை நீங்கள் அடைவீங்க. வேலை தொடர்பான விஷயங்களில் உழைப்பிற்கு ஏற்ற பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. இதனால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். தொழிலில் லாபமும் சேமிப்பும் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். வேலையிலையும் தொழிலையும் நினைத்தவற்றைய அடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய காலமாகவும் மாதமாகவும் திகழப்பெறப்போகிறது. பொருளாதாரம், பணவரவு, நிதி நிலைமை அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. எதிர்பாராத வகையில் பல ஆதாயமான விஷயங்கள் நடைபெறவும் கூடுதல் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் தொடர்பாக வெளியூர் பயணங்கள் செல்வதையும் சென்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைய பெறலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அதிக போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். வேலையில் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடித்து எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவீங்க. இழந்த மதிப்பையும் மரியாதையும் பெறும் மாதமாகவே இந்த மாதம் திகழ பெறப்போகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்துல ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். உடல் நலன்ல சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த மாதம் எதிர்பார்த்த நற்செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்தவர்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றியை தரும். வேலையில நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கப்பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் ஆதரவுகரம் நீட்டுவாங்க. உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கௌரவம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. சமூகத்தில் உயரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் பெறுவீங்க. கடினமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஒரு சிலருக்கு வேலை ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்தி கடினமாக உழைக்க வேண்டும். எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவது சற்று சிரமமாகவும் இருக்கலாம். வரவை விட செலவு அதிகரிக்கும். முடிந்த அளவிற்கு திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தா மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக பெறலாம். அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு பல வகைகள்லையும் கலவையான பலன்களை பெறக்கூடிய காலத்தை கொடுக்க போகிறது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல ஆதரவு கிடைக்க பெறலாம். வேலை மற்றும் தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமும் லாபமும் உண்டாக பெறும். முடிந்த அளவிற்கு பணத்தை கையாளும் பொழுது சற்று கவனத்துடன் கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. தேவைக்கு ஏற்ற பணவரவு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தென்பட ஆரம்பிக்கலாம். அதனால் உற்சாகமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் உருவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். பண பரிவர்த்தனை அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலையுமே சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது.
வேலை தொடர்பாக இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அதிக அளவில் கவனம் செலுத்தினா நல்ல பலன்களை உங்களால் நிச்சயம் பெற முடியும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறுமையுடன் பேசுவது நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலம் சாதகமான மாதமாகவும் திகழப்போகிறது. தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் புதிய வாய்ப்புகள் ஏற்படலாம். வேலையில் நல்ல பலன்கள் உண்டாகும். தொழிலில் அதிக அளவு லாபம் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகமாகவே இருக்கும். இருப்பினும் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகரித்து கொள்ளுங்க.